நீங்கள் பிரேக் வச்ச உடனே அது ஜீரோக்கு வந்துடும் டக்குன்னு.
ம்.
அப்போ என்ன ஆகும், வைப்ரேஷன் வந்துடும் டக்குன்னு.
ம்.
ஹை ஸ்பீடில் போகும்போது உடனே கிளச்சை பிடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, இன்னும் லூஸ் ஆயிரும் வண்டி.
லூஸ். ம். இன்னும் ஆர்டர்.
லூஸ் ஆகி இன்னும் வண்டி ஆட ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
ரொம்ப வண்டி ஆடினே போகுது.
ஆ.
அப்போ கிளச்சு தான் பிடிக்கணும்.
ம்.
இந்த டைமில் நம்ம வந்து பிரேக் பிடிச்சோம் வச்சுக்கோங்க, என்ன ஆகும்?
ம்.
ரோட்டை பார்த்து சைடில் பார்த்துங்க, மோஸ்ட்லி சைடில். ஏன்னா நம்ம வந்து ரைட்டில் தான் மூவ் பண்ண போகிறோம். அதனால் சைடில் பார்த்து நேராக போயிடுங்க. கிளச்சை ஸ்லோவாக ரிமூவ் பண்ணுங்கள். அந்த வைப்ரேஷன் போதும், லைட்டாக வரும் பாருங்க. இப்போ வண்டி கிளாஸ் லைட்டாக ஆடும். ஓகே. இந்த ஆடிச்சுனாலுமே ஓகே தான். அது அதுக்கு மேலே நம்ம ஆட்டோ ஓட்டணும்னு வச்சுக்கோங்க, கிளச்சு வீக்காக இருக்கனால டக்கு டக்குன்னு ஆஃப் ஆகிடும்.
ஓ!
இப்போ ஒரு கையில் பிடிச்சிக்கோங்க, ரேஸ் ஸ்டாப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கிளச்சுக்கு வாங்க. ரேஸை நிறுத்திட்டு கிளச்சுக்கு வாங்க.
சரி.
வண்டி ஸ்லோவாச்சு, கொஞ்சம் விட்டுருங்க. ஒன்றே போடுங்க, திரும்ப ஒன்றே போடுங்க. வண்டி ஸ்லோவாச்சு. ஸ்லோவாக விடக்கூடாது. நீங்கள் கால் எடுக்கிறது லேட் ஆச்சுன்னா ஸ்லோ ஆகிடும். இன்னும் கொஞ்சம் போங்க. இப்போ ஓகே. ரேஸில் கால் எடுத்து கிளச்சை அழுத்தமாக கொடுத்துட்டு ரெண்டு ஓரமாக போட்டுருங்க, ஓரமாக. அவ்வளோதான். கால் எடுத்துகிட்டு அகெயின் ரேஸ் தான். ரெண்டு பக்கம் கண்ணாடி கண்ணை சுற்றிட்டே இருங்க. ஈ நிற்கிது, கொஞ்சம் ஓடி ஓடி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், லெஃப்ட் ரைட்டு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு லைட்டாக இம்ப்ரூவ் பண்ணுங்கள். ஒரு 25 கிட்ட ஸ்பீடை பாருங்கள். மீட்ரு ஆயிடுச்சா? இப்போ ரோட்டை பார்த்து next gear, third gear, race stop பண்ணி நியூட்ரல் பண்ணி மேலே கிளச்சை வெளியே எடுத்துகிட்டு ரேஸு. இந்த ரேஸ் கொடுக்கும்போது தான் ரெண்டு பக்கம் பார்க்கணும் கண்ணாடியை, சரிங்களா?
ம்.
பாருங்கள், ரெண்டு பக்கம் பாருங்கள் கண்ணாடியை. ரெண்டு பைக் பின்னாடி ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படியே அப்படியே லைட்டாக லைட்டாக தான் ஷேக் பண்ணணும். ரொம்ப ஷேக் பண்ணால் இங்கே வந்துடும் வண்டி. வருதா?
ஆ.
லைட்டாக பண்ணால் போதும். இப்போ கொடுங்க ரேஸு. கொடுங்க, பார்த்து கொடுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் மிடில், கொஞ்சம் மிடில் எடுத்துக்கோங்க, மிடில். ஏன்னா அவர் நிற்கிறாருல்ல. போயிட்டே இருங்க. இப்போ அந்த இடத்துல கொஞ்சம் பள்ளம் வரப்போகுது, அப்படி தானே?
ஆமா.
நம்ம பள்ளத்தில் எப்போவுமே உஷாராக இருக்கணும். இப்போ நமக்கு தேவை அந்த முனையில் கீர் தேவைப்படுது. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கண்ட்ரோல் தேவைப்படுது. ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் கொடுங்க. பிரேக்கில் லைட்டாக வச்சு லெக்கை கிளச்சை ஃபுல்லாக பிடிச்சிக்கோங்க. அந்த லெக்கு பிரேக்கில் உள்ள லெக்கு தான் இப்போ வந்து நம்ம கண்ட்ரோல்.
ஆ.
இப்போ செகண்ட் கியரை நியூட்ரல் பண்ணி மெதுவாக நடுவில் வந்து செகண்ட் கியரை சைடில் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டேரிங் பிடிச்சிக்கோங்க. இந்த பிடிச்ச பிரேக்கை நீங்கள் எவ்வளோ அடிப்பீங்க? கொஞ்சமாக கொஞ்சமாக.
இல்லை.
ஓகேவா? இப்போ வண்டி போகுதா?
ம்.
இடம் இருக்கா?
ஆ.
அங்கே இடம் இல்லை.
ஆமா.
அப்போ ஒன்று போடுங்க, அப்படியே ஓரமாக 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 மேலே. இப்போ காலை மெதுவாக தூக்க ஆரம்பிச்சிருங்க. லேட் ஆச்சா? அப்படின்னு நிப்பாட்டுருங்க, நிப்பாட்டுருங்க. லேட் ஆச்சு. இப்போ வண்டி பின்னாடி போயிடும். இப்போ நம்ம விடக்கூடாது வண்டியை பின்னாடி, ஏன்னா மேட்டில் நம்ம நிறுத்திருக்கோம். இப்போ என்ன பண்ண போறீங்கன்னா, பிரேக்கை வச்சுக்கிட்டே என்ன பண்ணுங்க, அந்த கிளச்சு ஃபிங்கரை மெதுவாக தூக்குங்க. ஒரு வைப்ரேஷன் வந்தால் என்கிட்ட சொல்லுங்கள். கொஞ்சம் தான் வரணும். வருதா? ரெடியாக அப்படியே இருங்க. தூக்க வேணாம், தூக்க வேணாம். அப்படியே வைங்க, அப்படியே வைங்க, அப்படியே வைங்க, அப்படியே வைங்க. உதறது பாருங்க, உதறதா? ஆஃப் ஆயிடும்.
இது வைப்ரேஷன் அதிகம், இந்த வைப்ரேஷன் அதிகம்.
ப்ராப்ளமா இருக்கு.
நான் சொன்னது கொஞ்சம் வந்தால் என்கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க. இதுதான் மெயின். நிறைய லேடிஸ் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி நிறுத்திடுறாங்க. ஏதாவது பஸ் வந்துடுது, அடுத்ததாக பின்னாடி வண்டி நிற்கும் போது பயந்து பயந்து என்ன பண்ணுறாங்க, இது கண்ட்ரோல் பண்ண தெரியல அவங்களால.
அங்க ஸ்டார்ட் பண்ணும்போது இங்க அந்த அந்த ஸ்பீட் கரெக்டா இருக்கணுமா?
நேர் பகுதி இருந்தால் ஓகே. இது வந்து நம்ம நிற்கிறது எப்படி நிற்கிறோம், இப்படி நிற்கிறோம் மலைக்கு மேலே. இப்போ பிரேக்கு கரெக்டாக இருக்குது. கண்ணாடி பார்த்துங்க. கண்ணாடி பார்த்துட்டு என்ன பண்ணுங்க, கிளச்சை லைட்டாக கண்ணாடி பார்த்துட்டே லூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு வைப்ரேஷன் தெரியுதா சொல்லுங்க. தெரியுதா? இப்போ லூஸ் பண்ண வேணாம். இப்போ எதை லூஸ் பண்ணுவீங்க? பிரேக்கு.
பிரேக்கு.
பிரேக் லூஸ் பண்ணும்போது கண்ணாடி பாருங்க. Very good. எப்படி போயிடுச்சு வண்டி?
ஆ ஆ.
என்ன மேட்ரு இது? இதுதான் விஷயமே.
கிளச்சு கொஞ்சம், பிரேக்கு கொஞ்சம்.
அந்த கிளச் எடுக்கும்போது ரொம்ப உதட்ட இருக்கக்கூடாது, விரல் ஆடக்கூடாது, விரல் லைட்டாக குலுங்கணும், அவ்வளோதான். புரியுதுங்களா?
இப்போ வண்டி ஸ்லோ ஆயிடுச்சுன்னா கிளச்சு ஆக்சிலேட்டர் போடணுமா?
வண்டி ஸ்லோ ஆச்சுன்னா ஆக்சிலேட்டர் போடணும் கண்டிப்பாக. வண்டி ஸ்லோ ஆச்சுல, போங்க போங்க, அவ்வளோதான்.
ஆ.
இப்போ நெக்ஸ்ட் என்ன கியரு?
Third gear.
Second. கை இப்படி வரக்கூடாது நியூட்ரலுக்கு எப்போவுமே வரலாம், அது நீங்கள் பழக்கப்படுத்திக்கலாம், பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் அந்த டைமில் தான் நாலாவது கியர் மிஸ் ஆகும்.
ம்.
புரியுதுங்களா? நியூட்ரல் வராமல் சைடே போட்டிங்கன்னா உங்கள் கண் பார்வை அங்கே இருந்தால் கூட மிஸ் ஆகாது. இது ப்ராக்டிஸில்.
ஓகே.
இப்போ என்ன பண்ண போகிறீங்க? மூணாவது கியர் இல்லை, ரேஸை நிறுத்துங்க, ரோட்டை பாருங்கள், நடுவில் மேலே, அவ்வளோதானே. கால் எடுங்க, ரேஸ் கொடுங்க, அவ்வளோதான். ஸ்பீடு எவ்வளோ வருது? 40 தாண்டுங்க, 40 தாண்டுங்க. தாண்டிச்சா ரேஸ்லேருந்து கால் எடுங்க, கிளச்சை அழுத்துங்க, ரோடு சேக் ஆகக்கூடாது. பின்னாடி ஸ்டேரிங் பிடிச்சிக்கோங்க, அதுக்கப்புறம் கால் எடுங்க வெளியே. ஓகேவா? இப்போ நம்ம லெஃப்டில் இண்டிகேட்டர் போடுங்க. கையை இந்த பக்கம் மெதுவாக அணைங்க, இந்த பக்கம், என் பக்கம், என் பக்கம். அணைச்சிட்டு உங்கள் பக்கம் ரெடி பண்ணுங்க. பிரேக் போடணும்ல, இப்போ கிளச்சும் போடணும், ரெண்டும் போடுங்க. ரெண்டும் போட்டு கீரை மைனஸ் பண்ணுங்க, அவ்வளோதான். காலை எடுக்க ஆரம்பிச்சிருங்க. போகலாமா? போகலாம். எடுக்க ஆரம்பிச்சிருங்க. லெஃப்டில் போகலாம். லெஃப்ட் தான் இண்டிகேட்டர் போட்டிருக்கீங்க, லெஃப்ட்லேயே போகலாம். இப்போ அங்கே பயமாக இருக்குன்னா ரெண்டாவது கீர் எடுத்துருங்க. அப்படியே கிளச்சுக்கு வாங்க, அகெயின் பிரேக் வாங்க, கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க, ரொம்ப இல்லை, தப்பாயிடுச்சு. உங்கள் பக்கமே வளைக்கிறீங்க கீரை. காலை வெளியேடுங்க. கவனம் இதில் தான் தேவைப்படும். ஏன்னா 3லேருந்து உடனே 4க்கு போச்சுன்னா வண்டி ஆஃப் ஆகி நின்று போகிறோம். 3லேருந்து 2க்கு தான் நமக்கு போகணும். அப்போ அந்த இடத்துல கவனமாக இருக்கணும். இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிக்கோங்க. போதுமா?
ஆ.
இப்போ ரேஸ் ஸ்டாப் பண்ணி கிளச்சை பிடிச்சி 3 போடுங்க நடுவில். 2லேருந்து 3 ஈஸி தான், கால் எடுங்க.
ஆ.
ஆனால் 3லேருந்து 2 ரொம்ப டஃப்பு, வெரி டஃப்பு.
டஃப்பு.
கோல் போடுற மாதிரி கணக்கு. ரேஸ் கொடுங்க, ரேஸ் கொடுங்க, இன்னும் கொடுங்க, ரேஸ் கொடுங்க. வேணாம் வேணாம் வேணாம். ஏன் வேணாங்கிற? ஸ்பீடு பாருங்க.
ஆ.
4க்கு என்ன ஸ்பீடு? 40 தாண்டணும்.
60, 40 அப்.
ரோட்டில் டிராஃபிக் இருக்கா?
ஃபோர்த்து ஃபிஃப்த்து கிளாஸ்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் வராது, அதனால் கொஞ்சம் பார்த்து ஓட்டிக்கிங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஸ்டேரிங் கண்ட்ரோல் வந்துடும். கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்கள் லைட்டாக. அந்த இம்ப்ரூவ் பண்ணும்போது தெரியும் இந்த இடத்துல நமக்கு தேவையாங்கிறது. தேவையில்லை அப்போ கிளச்சுக்கு போயிடுங்க. பிரேக் பெடலை மாற்றும் போது கீரை மைனஸ் பண்ணுங்க, 2க்கு, 4க்கு இல்லை 2க்கு. வெரி குட். போட்டாச்சா? இப்போ அவர் யாருமே இல்லை அப்படி தானே? பிரேக்கை முதல்ல எடுத்துருங்க, அங்கேயே இருங்க பெடலுக்கு மேலே. கிளச்சை பாதி தூக்குங்க. தூக்கிட்டீங்களா?
ம்.
இன்னும் பாதி தூக்குங்க.
ம். ம்.
போகுதா பாருங்க வண்டி?
ஆ, போதும்.
இல்லை, இன்னும் கொஞ்சம் தூக்குங்க, அப்போ தான் போகும். ஓகேவா? ம். கை எந்த பக்கம் அணைங்க, என் பக்கம் அணைச்சிட்டு உங்கள் பக்கம் ரிலீஸ் பண்ணுங்கள். அப்படி ரேஸ் தாங்க. அவ்வளோதான், முடிஞ்சதா கதை.
ம்.
கிளச்சை விட்டுட்டே போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ப்ரெஸ் பண்ணக்கூடாது. என்ன? இப்போ வண்டி கொஞ்சம் கேப் தள்ளி தான் இருக்குது.
ஆ.
3 போடலாமா?
ஆ, போதும்.
ரேஸ்லேருந்து கால் எடுங்க. நடுவில் பொறுமையாக போடுங்க. போட்டிங்களா? காலை வெளியே எடுங்க. ரேஸ் தான். ஸ்டேரிங் லைட்டாக ஆடுது, ஆட விடக்கூடாது. அது ஏன் ஆடுதுன்னா ஒரு கை வரும்போது அந்த கை ஆட ஆரம்பிச்சிடும். இந்த கை இங்கே வரும்போது என்ன ஆகும்? பேலன்ஸ் இல்லாமல் போயிடும்.
அந்த கை ஷேக்.
அதனால் அதையும் பேலன்ஸ் நீங்கள் பிடிச்சிக்கணும். ரேஸ் கொடுங்க, வேகமாக வேகமாக கொடுங்க. ரோடு ஃப்ரீயாக இருக்குது, இன்றைக்கி சண்டேனால ஃப்ரீயாக இருக்குது. இப்போ ஃபோர்த்து போடலாமா?
ஆ.
ரேஸை நிறுத்துங்க. கிளச்சுக்கு போயிட்டு ஃபோர்த்து போடுறீங்க. ஆனால் இருந்தாலும் இங்கே ஒரு வண்டி, இங்கே ஒரு வண்டி வந்துச்சு.
ம்.
இப்போ பிரேக்கில் காலை வைங்க, கிளச்சு இருந்துக்கிட்டே. இப்போ ஃபோர்த்துலேருந்து ரிட்டர்ன் வரீங்க திரும்ப 3க்கு.
ஆ.
முடிஞ்சுதா?
ஆ.
இப்போ காலை எடுத்து பாருங்க, ரெண்டு காலையும். ஸ்டேரிங்கு ஈஸி. நம்ம ஃபோர்த்து போட்டோம், ஆனால் நம்மளால் அங்கே பயமாக இருந்துச்சு. இங்கே ஒரு வண்டி, அங்கே ஒரு வண்டி, முடியல. உடனே என்ன பண்ணோம்?
Third gear change.
அதே பிரேக்கை போட்டு தேர்டு கியர் மைனஸ் பண்ணோம். கிளச் இதெல்லாம் கிளச்சை எடுக்கிறதுக்கு முன்னாடி பண்ணிக்கணும்.
ஆ.
எடுத்துட்டோம்னா திரும்ப கிளச்சை பிடிச்சி தான் பண்ணணும். இப்போ ஃபோர்த்து போடும் காட்டுறேன். ஃபோர்த்து போட்டீங்க, ஆனால் வேனு நெருங்குது, பிரேக்கில் மாற்றுறீங்க, உடனே கை இங்கே வருது.
ஆ.
வருதா கை?
Third gear change.
Very good. தேர்டுக்கு வந்துச்சு, முடிஞ்சது கதை. முடிஞ்சா?
அது டக்கு டக்குன்னு சேஞ்ச் பண்ணா.
ஈஸி தான். டக்கு டக்குன்னு மைண்டு மாறிக்கிட்டே இருக்கணும். ஆளை பார்த்தோன்னே எடை போட்டுடணும். இந்த ஆள் இவர் தான் இப்படி தான் இருப்பார் அப்படின்னு நம்ம கெஸ் பண்ணிடணும். அவர் பார்வையிலே தெரிஞ்சு போயிடும்.
அப்ப கூட அந்த கால்குலேஷன் வரணும். நான் இந்த எப்படி போகணும் வண்டி உள்ள அந்த பக்கம் போகுமா இல்லையான்னு.
அந்த எந்த கால்குலேஷனு?
இப்போ ரெண்டு வண்டி இருக்குல்ல, அந்த மிடில் அந்த வண்டி போகுமா, அது அந்த கால்குலேஷன் வரணும் இன்னும்.
போவாதுன்னு கால்குலேஷன் உங்களுக்கு பயமா இருக்குன்னா வரணும்.
அதான் மெயின்.
அதான் மெயின்.
ஏன்னா ஓட்டினாதான் வரும், அது வராது.
அதான் थोड़ा आराम से जाओ।
எவ்வளோனா ஓட்டினா கூட அந்த கால்குலேஷன் வரும்.
आमां, थोड़ा आराम से जाओ, और जाओ और जाओ, थोड़ा और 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 थोड़ा। हाँ, अभी क्या गाड़ी कटा रहा है?
ம்.
Clutch and brake, second gear.
Second gear brake.
செகண்ட் செகண்ட். ஓகேவா? இப்போ அதே வெயிட்டிங் வெயிட்டிங், அது ரெண்டுமே அப்படியே வெயிட்டிங்கு. இப்போ நெக்ஸ்ட் என்ன இருக்குது? ஃபர்ஸ்ட் கியர் இருக்குது, அதையும் போட்டுருங்க.
First gear.
மிஸ் பண்ணாமல் ஓரமாக போடுங்க. ஓகேவா?
ஆ
இப்போ வண்டி நிறுத்த வேணாம், கொஞ்சம் பிரேக் லூஸ் பண்ணுங்க. நிறுத்த வேணாம், இது மெயின் ரோடில் பிரேக் லூஸ் பண்ணுங்க. லூஸ் பண்ணிட்டீங்களா? பிரேக்லேயே வெயிட் பண்ணுங்கள். கிளச்சை ரோட்டை பார்த்துட்டு பின்னாடி கிளச்சை லைட்டாக லூஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வண்டி திருப்ப போகிறோம். கிளச்சில் லூஸ் பண்ணிட்டீங்களா? ஓகே ஓகே, இது ஓகே. இப்போ இங்கே பாருங்கள், இண்டிகேட்டர் போடுங்க, அவ்வளோதான். இப்போ இந்த கை இங்கே வரும்போது இந்த கை மேலே போகணும், இந்த கை எடுத்துருங்க. வெரி குட், வந்துச்சா? கொஞ்சம் அப்படியே இருங்க, வண்டி அப்படியே வருது. வருதா?
ஆ
வரலன்னா கொஞ்சம் கீழே கையை இறக்குங்க, இறக்குங்க. இப்போ வந்துருச்சா? இந்த கை மேலே தூக்குமா, அந்த கையை எடுத்துருங்க, அப்படி பிடிங்க, அவ்வளோதான். முடிஞ்சதா? ஈஸி தான். இது எல் பெண்டு. இதே யூ பெண்டாக இருந்தால் இந்த கை ரெண்டு கையும் ரெண்டு வாட்டி சுற்றிட்டு இருக்கும், திரும்ப ரெண்டு வாட்டி இந்த பக்கம் சுற்றிட்டு இருக்கும்.
ஆ சுத்தணும்.
கிளச்சை பிடிச்சி அப்படியே உள்ளே போங்க. கிளச்சை பிடிங்க. போக முடியலையா?
போட்டுட்டு கிளச்சு. ம்.
நின்றுச்சு, பவர் இல்லை.
ஆ
அப்போ பிரேக் லூஸ் பண்ணுங்க. இப்போ பவர் வருதா?
ஆ
கிளச்சை லூஸ் பண்ணாலும் திரும்ப பிடிக்கணும், ஏன்னா இது உள்ளே போய் அங்கே இடிச்சிடக்கூடாது வண்டி.
ஆ.
திரும்ப கிளச்சை பிடிங்க, பிடிங்க, பிரேக் பிடிங்க, அவ்வளோதான். புரிஞ்சுதா? ஈஸி தான். புரியுதா? ஓகேவா? நல்லா புஷ் பண்ணிக்கோங்க. காலை ரெடியாக இருக்கா?
ம்.
ஃபஸ்ட்டு கியர் ஒதுக்கி மெதுவாக போடுங்க. ஃபோர்த்து கிளாஸா third class?
Fourth class.
Fourth. Hand brake remove பண்ணுங்க மெதுவாக, அவசரப்படாத. மேலே தூக்கிட்டு எப்பவுமே வராது, மேலே லைட்டாக ஷேக் பண்ணிட்டு கீழே கால் கிளச்சில் தான் இருக்கணும். அதை ரோட்டை பார்த்துட்டு கிளச்சை மைல்டாக தூக்கும்போது கொஞ்சம் தூரத்துக்கு போனதுக்கப்புறம் தான் ஆக்சிலேட்டருக்கே வேலை, அது வரைக்கும் வேலை இல்லை. சரிங்களா? கொஞ்சம் தூரம் கிளச்சில் லைட்டாக போகணும், ரொம்ப போகக்கூடாது, லைட்டாக.
ம்.
போயிடுச்சுல்ல?
ம்.
இதுக்கப்புறம் கொஞ்சம் ரேஸு, ரோட்டை பார்த்துக்கோங்க.
ம்.
கண்ணை ஃப்ரீயாக வைங்க, லைட்டாக மைல்டாக அந்த பக்கம் இந்த பக்கம் ரிலாக்ஸாக சுற்றிட்டே இருங்க கண்ணை. இப்போ ஸ்பீடு 20 வந்துச்சா?
ம்.
ரேஸ்லேருந்து காலை மெதுவாக தூக்கிட்டு கிளச்சை நல்லா அழுத்திட்டு ஓரமாக போடுங்க. என் சைடு ஃபுல்லாக போட்டு ஓரமாக, அதே மாதிரி கையும் பிடிச்சிட்டு காலை வெளியிடுங்க. ஓகேவா?
ம்.
மெதுவாக போங்க, அவசரம் இல்லை.
ம்.
போகும்போது கண்ணை சுற்றுங்க ரெண்டு பக்கமும், ஒரே பார்வை இல்லாமல் 4-5 பார்வை போடுங்க. இப்போ ரேஸ் ஸ்டாப் பண்ணுங்கள். கிளச்சுக்கு போயிட்டு நடுவில் ரோட்டை பார்த்து நடுவில் லூஸ் பண்ணி மெதுவாக மேலே, அதே மாதிரி கிளச்சை வெளியே எடுக்கணும், ஃபுல்லாகவே ரேஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? ஓகே தானே?
ம்.
இப்போ ஃபோர்த்து கிளாஸ்லாம் ஸ்டேரிங் கொஞ்சம் கண்ட்ரோல் வராது, இருந்தாலும் நான் லைட்டாக டச் பண்ணிக்கிறேன்.
மெதுவாக போங்க கொஞ்சம். வண்டி டபுள் இண்டிகேட்டர் போட்டு போகுது. நடுவில் மெதுவாக போயிட்டே இருங்க. நடுவில் போகும்போது அந்த பக்கத்துல இருந்து சைட்லேருந்து யாராவது ரோடை கிராஸ் பண்ணுறாங்களான்னு பார்த்துக்கணும். அந்த கடைசி இந்த பையனை பார்க்கணும், அந்த அவரை பார்த்துக்கணும். முன்னாடியே என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியணும், சரிங்களா? ஒருத்தர் ரோட்டில் நிற்கிறாரா? இப்போ நம்ம கொஞ்சம் ஸ்லோ பண்ணி கீரை குறைக்க போகிறோம். கிளச்சை பிடிச்சி பிரேக்கில் வைக்கிறீங்க காலை. அந்த கால் நைஸாக இருக்கணும். அதுக்கு இடையில ரெண்டாவது கீர் எடுக்கணும். எடுங்க, நியூட்ரல் பண்ணி நான் சைடில் ரெண்டு எடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த காலை உடனே எடுக்கக்கூடாது, லைட்டாக ஓடணும். காலை வெளியே எடுங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? ஜர்க் இருக்கக்கூடாது எடுக்கும்போது. கொஞ்சம் ரேஸ் கொடுங்க. இப்போ ஒருத்தர் நிற்கிறாரா லெஃப்ட் லைனில், அப்போ அவர் வந்து எதுக்கோ நிற்கிறாரு. நம்ம ரைட்டில் கொஞ்சம் லைட்டாக அப்படி மாறிட்டு இப்போ 25 ஆயிடுச்சா? ரேஸ் ஸ்டாப் பண்ணிட்டு கிளச்சை புழுத்திட்டு அப்படியே அழுத்திட்டு நடுவில் வந்து மெதுவாக மேலே கிளச்சை அப்படியே வெளியே எடுங்க. அப்படியே ரேஸ் கொடுங்க, கொஞ்சமாக கொடுங்க. நீங்கள் அதிகமாக கொடுத்தா வேஸ்ட்டு. நம்ம கொஞ்சமாக கொடுத்தாலும் வண்டி போக தான் செய்யும். ஏன் தெரியுமா? டவுன் இது. இப்போ நமக்கு ரேஸ் தேவைப்படல, திரும்ப பிரேக் தேவைப்படுது. இப்போ பிரேக் வாங்க லைட்டாக. போதும். கிளச்சை பிடிச்சிக்கோங்க. இந்த பிரேக்கு கொஞ்சம் ஸ்பீட் பிரேக்கில் லைட்டாக போடுவோம். அதுக்கு இடையில ரெண்டாவது கீர் எடுத்துருங்க. ரெண்டாவது கீர் எடுங்க. என் பக்கம் சைடில் நியூட்ரல் பண்ணி. இப்போ பிரேக் பாருங்கள், கரெக்டாக இருக்க ரெண்டாவது கீருக்கு. இப்போ நம்ம பிரேக்லேருந்து காலை லைட்டாக ஷேக் பண்ணுங்க மேலே. கிளச்சிலேருந்தும் அதிகமாக ஷேக் பண்ணுங்க. இப்போ திருப்புறது தான் வேலை நமக்கு, ரேஸ்க்கு வேலை இல்லை. திருப்பிட்டோமா? இப்போ தான் ரேஸ்க்கு வேலை வந்துருச்சா ரேஸ்க்கு? ஓகே. இப்போ ரேஸ் ஸ்டாப் பண்ணுங்க. கிளச்சை அழுத்திட்டு நடுவில் நியூட்ரல் பண்ணி ரோட்டை பாருங்க. மேலே போட்டாச்சா? கை அப்படியே கால் எடுக்கிறீங்க, ரேஸ் அழுத்துறீங்க. வண்டி போகுதா? இன்னும் கொஞ்சம் போகலாமா ஃபாஸ்ட்டாக? ரோடு ஃப்ரீயாக இருக்குது. 45 போயிட்டு ரேஸ்லேருந்து கால் எடுங்க மெதுவாக, கிளச்சை பிடிச்சிருங்க. இப்போ 4 ரோட்டை பார்த்துட்டு பின்னாடி நேர் பகுதியாக பின்பக்கம் அப்படியே கிளச்சை வெளியே எடுக்கிறீங்க, ரேஸ் அழுத்துறீங்க. முடிஞ்சுதா? இப்போ நம்மளுக்கு என்ன வருது? டேன் வருது, பயமாக இருக்குல்ல? இப்போ பிரேக் மாற்றுங்க காலை, போதும். கிளச்சுக்கு உள்ளே போயிடுங்க. இந்த பிரேக் மாற்றுறது இடம் வந்து நெருங்கிடுச்சு, அதனால. இல்லைன்னா நம்ம கிளச்சுக்கு தான் முதல்ல போவோம். இப்போ நம்ம நியூட்ரல் பண்ணி ரோட்டை பார்த்து தேர்டு மேலே தான் இருக்கு, போட்டிங்களா? போட்டாச்சு. இப்போ காலை ரெண்டு காலையும் எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எது முதல்ல எடுக்கணும்னா பிரேக் காலை. போகணும். இப்போ அங்கே என்ன வருது? டேன் வருது. அப்போ ரேஸ் நிறுத்திடுங்க, பிரேக் பெடலை சேஞ்ச் பண்ணிட்டு கிளச்சுக்குள்ளே போயிடுங்க. ஆனால் பிரேக் ப்ரெஸ் பண்ண வேணாம். இப்போ நம்ம ப்ரெஸ் பண்ண போகிறது கீரை போட்டதுக்கு அப்புறம் ப்ரெஸ் பண்ண போகிறோம். கீரை போடுங்க, செகண்ட் கீரை போட்டிங்களா? இப்போ பிரேக் தேவையான்னு பார்க்கணும்.
தேவைன்னா நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா தேவைப்படும்.
ம்.
கண்ட்ரோல் பண்ண முடியுதுன்னா அது போதும் வச்ச பிரேக்கு. ஓகேங்களா? இப்போ காலை பிரேக்லேருந்து எடுத்துகிட்டு கிளச்சிலேருந்து லைட்டாக லூஸ் பண்ணி முடிச்சோன்னே ஒரு ஜர்க்கு வரும்.
ம்.
அந்த டைமில் ரேஸ் கொடுத்தா போதும்.
ம்.
ஓகேங்களா? இப்போ ரேஸ் கொடுங்க. அடுத்தது என்ன பண்ண போகிறோம்? மூணாவது கியர் அப்படி தானே?
3வது.
ரேஸை நிறுத்திட்டு கிளச்சுக்கு போயிட்டு ரோட்டை பார்த்துட்டு மெதுவாக 3 போடுறோம். காலை மெதுவாக எடுக்கிறோம். அகெயின் ரேஸு போதா வண்டி?
ம். ம்.
போகும்போதே பார்க்கணும் பின்னாடி யாரா எத்தனை பேர் இருக்காங்க.
பின்னாடி யாரும் வரல.
அவ்வளோ இல்லை, கொஞ்சம் மெதுவாக போங்க. பின்னாடி ஆள் இருந்தால் நம்ம ஒதுங்கணும், லைட்டாக இடம் கொடுக்கணும்.
ம்.
புரியுதுங்களா? பாருங்கள், இன்னோவா கார் வந்து நம்ம லைனில் வரோம், அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
கார் வருது. ம்.
இப்போ இடம் நெருங்குது.
ம்.
இப்போ நமக்கு கிளச்சு முதல் தேவைப்படுது, பிடிங்க.
ம்.
அடுத்ததாக பிரேக்கு தேவைப்படுது லைட்டாக. இப்போ அடுத்ததாக நியூட்ரல் பண்ணி செகண்ட் கியர் ஓரமாக தேவைப்படுது, ஓரமாக. வெரி குட். போட்டாச்சா?
ம்.
இப்போ நம்மளுக்கு வண்டி இடம் இருக்கா பாருங்கள். இடம் இருக்குது.
ம்.
கொஞ்சம் காலை எடுங்க, ரெண்டு காலையும் கொஞ்சம் தூக்குங்க ரேஸ் ரைட்டாக. ஆனால் இப்போ இடம் இல்லை.
ம்.
அந்த காலை திரும்ப கிளச்சில் பிடிங்க, பிரேக்கில் கொஞ்சம் வைங்க லைட்டாக.
ம்.
இப்போ ஒன்றாவது கியர் எடுங்க ஓரமாக. 1. வண்டி இப்போ மேட்டில் நம்ம நிப்பாட்டிட்டோம்.
ம்.
நின்றுச்சா வண்டி?
ம்.
நின்றுச்சு. ஆனால் பிரேக்கில் கால் இருக்கு, இருக்கா இல்லையா?
ம்.
இப்போ அந்த பிரேக்கில் உள்ள கால் அது கரெக்டாக இருக்குது.
ம்.
ஓகே. இப்போ நம்ம எதை தூக்க போகிறோம்? கிளச்சை தூக்க போகிறோம்.
ம்.
கிளச்சை தூக்கும் போது எனக்கு தெரியக்கூடாது வைப்ரேஷனு.
ம்.
உங்களுக்கு தெரிகிற மாதிரியே கிளச்சை லைட்டாக தூக்குங்க பார்ப்போம். வந்தால் சொல்லுங்கள். வந்துச்சா?
ம்.
அப்போ நிப்பாட்டுங்க அப்படி கிளச்சை அதே இடத்துல.
ம்.
ஒன்றும் பண்ண தேவையில்ல. வண்டி இப்போ ரெடியாக நிற்கிது ஜம்ப் ஆகிறதுக்கு.
ம்.
இப்போ நம்ம பிரேக்கை மட்டும் லூஸ் பண்ணுதா வண்டி போகுதா?
ம். ம்.
இதுதான் மேட்ரு.
ஓ.
இது எதுக்கு?
இது ஸ்லோப்.
ஸ்லோப்புக்கு மட்டும். புரிஞ்சுதா? நீங்களும் புரிஞ்சுக்கிட்டல? இப்போ காலை பிரேக்லேருந்து எடுக்கலாம்.
ம்.
அந்த கிளச்சு காலை அதே பகுதியில் வச்சுட்டு தான் வரோம்.
ம்.
இப்போ தான் வெளியே தூக்குறோம்.
ம்.
புரியுதா? போகலைன்னா நம்ம தூக்க போகிறோம்.
ஓகே.
அது வரைக்கும் நமக்கு அப்படியே இருக்கும் கால்.
ம்.
இப்போ என்ன பண்ண போறீங்க? செகண்ட் ரேஸ் நிறுத்திட்டீங்களா?
Second gear. ம்.
ரோட்டை பார்த்துட்டீங்களா?
ம்.
செகண்ட் எந்த பக்கம் இருக்கு? வெரி குட். போட்டாச்சா?
ம்.
காலை மெதுவாக தூக்கணும், ரேஸை மெதுவாக. 1க்கு 2க்கும் வித்தியாசம் இருக்குது, லைட்டாக தான். போதுமா? ஹார்ன் அடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்ன பண்ண போறீங்க?
Third gear.
Third ரோடை பாருங்கள், ரேஸை நிறுத்துங்க, நடுவில் வந்து பொறுமையாக மேலே போட்டாச்சா?
ம்.
காலையும் பொறுமையாக தூக்குங்க. போதும். அவ்வளோதான்.
இன்னும் 45 போங்க. போயிடுச்சா?
ம்.
இப்போ ஃபோர்த்து போட போகிறோம்.
ம்.
ரேஸை நிறுத்துங்க, கிளச்சு அப்படியே ஃபோர்த்து பேக்கு போங்க. இப்போ அப்படியே கிளச்சை பிடிச்சிக்கோங்க.
ம்.
பெண்டு வருதா?
ம்.
காலை மெதுவாக பெடலில் வைங்க, பிரேக்கில் போதும். அப்படியே தேர்டு போடுங்க. இருந்த கிளச்சு இருந்தது தான்,
ம்.
புரியுதா?
ம்.
அப்போ நம்ம என்ன போட்டோம்? பிரேக் தான் போட்டோம்.
பிரேக்.
இப்போ கால் எடுக்கலாமா?
ம்.
எடுக்கலாம், ரெண்டு காலையும்.
ம்.
இப்போ ரேஸ் கொடுக்கலாம். எதனால் அந்த சம்பவம் வந்துச்சு சொல்லுங்க?
டர்னிங் இருந்துச்சு.
டேர்னிங் இருந்துச்சு. அப்போ டேர்னிங்லாம் நம்ம உஷாராயிட்டோம்.
ம்.
ஃபோர்த்து போட்டோம், ஆனால் ஸ்பீடு எடுக்கல, காலை பிடிச்சிட்டோம்.
ஸ்பீடு. ஆ.
அப்படியே பிரேக்கை மட்டும் போட்டு இப்போ என்ன பண்ண போறீங்க?
தேர்ட்.
கிளச்சை போட்டு அப்படியே பிரேக்கை இவனுக்கு இவருக்கு தகுந்த மாதிரி பிரேக் போட்டு போய் பாருங்க.
செகண்ட். ம்.
ஸ்லோ ஆனால் தான் செகண்ட் போடணும்.
ம்.
இப்போ ஆகலை, அப்போ அப்படியே கால் எடுத்துருங்க ரெண்டு காலையும்.
ம். ம்.
அப்போ இருந்த ஸ்பீடு நம்ம மேனேஜ் பண்ணிட்டோம், வேற ஒன்றும் கிடையாது.
ம். கன்சிடர். ம்.
பார்த்துக்கணும், நமக்கு பிரேக் ரொம்ப அழுத்தமாக போகுதுன்னா தான் கீரை மாற்றணும்.
ம்.
பார்த்துக்குங்க. சைக்கிள் பாருங்கள், ஆட்டோ பாருங்கள். இப்போ இண்டிகேட்டர் நமக்கு தேவைப்படுது.
ம்.
பின்னாடி உள்ளவங்களுக்கு இண்டிகேட்டர் போடுங்க. லெஃப்ட்டு போட்டிங்களா?
ம்.
கண்ணை கொண்டு வாங்க இங்கே. இப்போ ஆட்டோவுக்கு நம்ம லைட்டாக தான் போக போகிறோம். ஆட்டோவில் பின்னாடியே அப்படியே போகிற மாதிரி இடிக்கிற மாதிரியே போகிறோம்.
ம்.
ஆனால் இடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம்?
திரும்ப.
ஒரு பிளான் பண்ண போகிறோம். என்ன பிளானு?
திரும்ப.
கிளச்சு
அழுத்திட்டு.
வாங்க, பிரேக் வாங்க, ரெண்டு எடுங்க. ரெண்டுக்கு அப்புறம் கையை இங்கேயே வச்சுக்கோங்க. இப்போ என்ன எடுக்க போகிறீங்க? ஒன்று பெண்டிங் இருக்குல்ல, ஒன்று.
1 1.
கையை ஏன் இங்கே வைக்க சொன்னேன்? இடம் நெருங்குது, அதனால்.
ம்.
இப்போ ஒன்று முடிஞ்சிச்சு.
ம்.
இப்போ காலை பிரேக்லேருந்து லைட்டாக லூஸ் பண்ணுங்க. லூஸ் பண்ணி காலை அப்படியே பிரேக் மேலே லூஸாக வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ கிளச்சை அங்கே எடுத்தீங்களா லைட்டாக, அந்த அங்கே அதிகமாக எடுத்தீங்களா, அவ்வளோ தேவையில்லை.
ம்.
இது டவுனு கொஞ்சம், இது ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்?
டர்ன் பண்ணு.
இந்த கையை சுற்றி இந்த கிணத்துல தண்ணி எடுக்கிற மாதிரி அந்த கையை பிடிக்கிறோம்.
ம்.
பிடிச்சதுக்கப்புறம் போதும், இந்த வளைவு இதுக்கு போதும்.
ம். ம்.
இப்போ இந்த கை எடுக்கும்போது அந்த கை இழுக்குறீங்க கீழே, அப்படி இழுங்க.
ம்.
அப்படி எடுத்து விடுங்க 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 விடுங்க. இது விட்ட தப்பு, நான் நாளைக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு, புரியுதுங்களா?
ஓகே. ஆ. ம்.
லைட்டாக கிளச்சை ரிமூவ் பண்ணுங்கள், லைட்டாக ரேஸ் கொடுங்க. போதுமா?
ம்.
நிப்பாட்ட போகிறீங்க.
ம்.
இப்போ எதை பிடிக்க போகிறீங்க? முதல்ல எமர்ஜென்சின்னா கிளச்சு தான் முதல்ல.
பிரேக். ம். பிரேக்.
அர்ஜென்ட் இல்லைன்னா
Break first.
இப்போ கிளச்சு தான் ஃபஸ்ட்டு.
ம்.
இது எமர்ஜென்சி, ரொம்ப வண்டி ஆடினே போகுது, அப்போ கிளச்சு தான் பிடிக்கணும்.
ஓகே. ஆடிச்சு. ம்.
இந்த டைமில் நம்ம வந்து பிரேக் பிடிச்சோம் வச்சுக்கோங்க, என்ன ஆகும்?
ம்.
பிரேக் பிடிச்ச உடனே நம்ம கிளச்சில் பவர் இல்லாமல் வண்டி உதறிடும்.
ஆடு. ஓகே.
இதே நீங்கள் ஹை ஸ்பீடில் போகும்போது நான் என்ன சொன்னேன்? முதல்ல பிரேக் வாங்கன்னு சொன்னேன்.
பிரேக். ம்.
அது எதுக்கு? பிரேக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம கிளச்சை பிடிச்சா அது கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ம்.
ஹை ஸ்பீடில் போகும்போது உடனே கிளச்சை பிடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, இன்னும் லூஸ் ஆயிரும் வண்டி.
லூஸ். ஆ. இன்னும் ஆர்டர்.
லூஸ் ஆகி இன்னும் வண்டி ஆட ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
புரியுதா? அப்போ அதுக்கு கிரிப்பு வேணும்.
ஆ. ம்.
அப்போ அதுக்கு தான் ஃபர்ஸ்ட்டில் பிரேக் வரணும். ஹை ஸ்பீடில் போகும்போது.
ம். ம்.
லோ ஸ்பீடில் போயிட்டு இருக்கீங்க, 1 2ல் மேலே ஏறிக்கிட்டே இருக்கீங்க, அந்த டைமில் முதல்ல கிளச்சு தான் பிடிக்கணும்.
ம். ஓகே.
1 2ல் மட்டும்தான் போயிட்டு இருக்கீங்க, டிராஃபிக்காக இருக்குது, அப்போ முதல்ல கிளச்சு பாதி வச்சுட்டு அப்படியே அதுக்கப்புறம் பிரேக் வைக்கணும்.
ம். அப்போ கிளட்ச். ஓகே.
புரியுதுங்களா?
ம்.
அந்த டைமில் ஸ்லோ ஸ்பீடில் பஸ் வருது, முன்னாடி பஸ் போயிட்டுருக்கு, ரொம்ப கேப் இருக்குது, உடனே நம்ம அங்கே வச்சோமே பிரேக்கு ஹை ஸ்பீடில், அதே மாதிரி இங்கே பிரேக்கை வச்சுட்டோம் வச்சுக்கோங்க, அது முள்ளே வந்து கரெக்டாக 20 22 தான் போயிட்டுருக்கோம் ஸ்லோ ஸ்பீடில் ரெண்டாவது கியரில்.
ம். ம். ம்.
நீங்கள் பிரேக்கை வச்ச உடனே அது ஜீரோக்கு வந்துடும் டக்குன்னு.
ஓ.
அப்போ என்ன ஆகும், வைப்ரேஷன் வந்துடும் டக்குன்னு.
ம். ம்.
அதுக்கு தான் என்ன சொல்ல, ஸ்லோ ஸ்பீடில் கிளச்சை வச்சுட்டதுக்கப்புறம் தான் பிரேக் வைக்கணும் ஸ்லோ ஸ்பீடில்.
சரி, சரி. ம். ஸ்லோ ஹை ரொம்ப ஃபாஸ்ட்டா போனா தான் ஃபர்ஸ்ட்டு பிரேக் வச்சுட்டு.
ஃபாஸ்ட்டாக போகும்போது ஃபஸ்ட்டு பிரேக் வச்சுட்டு அதுக்கப்புறம் கிளச்சு.
ஆ.
புரியுதுங்களா? இப்போ ஸ்டேரிங் கேட்டிங்களா அந்த இடத்துல லெஃப்ட்டு, நீங்கள் 3 பேர் பாருங்கள்.
ஆ.
இப்போ இங்கேருந்து நம்ம லெஃப்ட்டில் இங்கே திரும்ப போகிறோம். இவங்க ஃபஸ்ட்டு கியர் போட்டாங்க கரெக்டாக, நம்ம போட்ட மாதிரி இருக்கட்டும். ஃபஸ்ட்டு கியர் கால் எடுத்துருங்க, 2 காலையும்.
ம். ம்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கியர் போட்டோம், வண்டியை லைட்டாக இப்போ மூவ் ஆகுது. இப்போ நம்ம அங்கே பாருங்கள், இந்த ஸ்டேரிங்கை பாரு, ஒரு சுற்று லெஃப்டில் சுற்றிட்டோம், இதை பிடிச்சிட்டோம். இப்போ வண்டி அப்படியே லெஃப்டில் வருது, பாதி வந்துருச்சு. பாதி வரும்போது இந்த கையை, இந்த சுற்றி பிடிச்ச கையை வந்து இங்கே மாற்றி வச்சுக்கணும். நீங்கள் இப்போ முதல்ல சுற்றி சுற்றுனீங்கல்ல, எப்படி சுற்றுனீங்க?
ம்.
இப்படி சுற்றி இது பிடிச்சிங்கல்ல, அந்த கேப்பில் இந்த கையை மாற்றி வச்சுக்கணும்.
சுத்தி. ஆ.
புரியுதுங்களா? இது இப்போ என்ன ஆகணும், வண்டி சுற்றிருச்சு.
No, it's sir.
இப்போ நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னா, எடுக்க போகும்போது நீங்கள் இந்த கையை அப்படியே லூஸ் பண்ணிவிட்டு இந்த கையை வச்சு ஓங்கி ஒரு அடி, ஒருத்தர் அடிச்சோன்னா எப்படி அடிப்பீங்க? இப்படி சைடில் முதல்ல அந்த கையை வந்துச்சு, இந்த கையை மேலே தூக்கி வச்சுங்க.
ம். இப்போ இந்த கை. ஆ.
இப்போ திரும்பினதுக்கு அப்புறம் இந்த கை மேலே போகும்போது இந்த கை அங்கே வரணும்.
இந்த கை மேல. ஆ.
புரியுதுங்களா? உல்ட்டா வரணும்.
உல்டா.
புரிஞ்சுதா? முதல்ல பண்ணுங்க, பண்ணி காட்டு. முதல்ல இப்படி போடு கையை. ஓகே போட்டு சுற்று, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
நிற்கிற இடத்துல சுற்று, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை இல்லை, அது எடுக்காத டக்குன்னு போட்டுட்டுனா லூஸாக விடு, அப்போ தானே வர முடியும்.
ம். ஆ.
போட்டியா? பிடிச்சிட்டா, அந்த கையை எடுத்து வச்சுட்டா அங்கே.
ம். ம்.
இப்போ இங்கே இடம் வந்துருச்சு.
ம்.
இப்போ இதை போட போகிறேன், அதை எடுக்க போகிறேன். அதை எடுத்து எங்கே வைக்க போகிறேன்? இதுக்கு பின்னாடி வைக்க போகிறேன்.
பின்னாடி.
கை அதை எடுத்துரு.
அண்ணா இது உட்காரலாம்.
போட்டியா? பிடிச்சிட்டேன்.
ஆ.
வந்துச்சா? இப்போ கையெங்க?
ஆ.
இப்போ பண்ணி காட்டு. உட்காருங்க, பண்ணி காட்டு.
இது இந்த சைடு, இந்த கை தானே?
இந்த சைடு. கொஞ்சம் இறக்கு கீழே, கையை கீழே இருக்கு.
இங்க.
இல்லை, இங்கே பிடிச்சா போதும், இங்கே பிடிக்கணும் அவசியம் இல்லை.
ஆ.
இங்கே இறங்கும்போது அந்த கையை எடுத்துரு. அந்த கையை எடுத்துட்டு இப்போ அங்கே பிடிச்சிக்க, அங்கே வச்சுக்க, சும்மா சைடில் வச்சுட்டியா?
இங்க. ஆ.
இப்போ இடம் வந்துருச்சு, திரும்பியாச்சு.
ம்.
இப்போ இந்த கை அங்கே போகும்போது அந்த கை மேலே வரப்போகுது.
மேலே வந்துச்சா?
ம்.
அவ்வளோதான்.
ஓகே.
மேலேனா ரொம்ப மேலே வைக்கக்கூடாது, கொஞ்சம் வச்சுட்டா இறங்குறது கரெக்டாக இருக்கும்.
இங்கே வச்சு. ம்.
புரியுங்களா? இங்கே பாருங்கள், இப்படி இருக்கு.
ம்.
இப்படி சுற்றுறீங்க. சுற்றும்போது இந்த கையை மேலே வைக்கிறீங்க, பிடிச்சாச்சு.
ம்.
இப்போ இந்த கையை நான் எடுத்துட்டேன். இந்த கையை பிடிச்ச கையை அப்படியே வளைஞ்சு போயிட்டுருக்கு. இப்போ இந்த கையை நான் உருட்ட போகிறேன் இந்த பக்கம்.
ம்.
அப்போ இந்த கை இங்கே தான் இருக்குது லூஸாக.
ம்.
இப்போ இந்த கையை உருட்டும் போகும்போது இந்த கையை லூஸாக வெளியில் எடுத்துட்டு இந்த கையை இறக்கிட்டு இதை மேலே பிடிச்சிட்டு வைக்கும்போது இது நேர் பகுதி வந்துடும்.
ம்.
வந்ததுக்கப்புறம் இந்த கை கீழே போன கை என்ன சும்மா நிற்கக்கூடாது, இது சைடில் கொண்டு வந்த மாதிரி.
சரி.
புரியுதா?